அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் நேற்று ஒரு தகவலை நான் சொல்லியிருந்தேன். இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு, பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் ஆலோசனை செய்யாமலேயே, அவருடைய அனுமதியை பெறாமலேயே, அவருக்கு சொல்லாமலேயே அந்த பென்னி காந்தஸ் என்ற அந்த அமைச்சரவையின் நெத்தன்யாகுனுடைய அமைச்சரையில் அமைச்சரவையில் அங்கமாக இருக்கக்கூடிய பென்னி காந்தஸ் அமெரிக்கா புறப்பட்டு சென்ற செய்தியை சொல்லியிருந்தேன். அமெரிக்காவில பல்வேறு பட்ட பேச்சுவார்த்தைகளை யாரு இந்த பென்னி காந்தஸ் நடத்தி இருக்கிறார். அமெரிக்க நிர்வாகம் இஸ்ரேலுக்கு கடுமையான உதவிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலையும் இந்த போருடைய விஷயத்துல இந்த போருக்காக வேண்டி ஆயுதங்களை கொடுத்து போற ஒரு பக்கம் நடத்தி கொண்டிருப்பது யாருதான்? அமெரிக்கா தாங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இஸ்ரேலை விட மிகப்பெரிய துரோகி, மிகப்பெரிய ஒரு எதிரி யாருன்னாக்கா அமெரிக்கா தான் என்பதிலையும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்று உலகத்துல அமெரிக்காவுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் மிகப்பெரிய அழுத்தங்களும் எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் உருவாகி இருப்பதனால அதிலிருந்து தப்புவதற்காக வேண்டி இந்த பென்னி காந்தஸோடு நடத்திய உரையாடல்களின் போது அமெரிக்கா தன்னுடைய கடுமையான முகத்தை காட்டியிருப்பதாக பத்திரிகைகள் சொல்கிறது. அமெரிக்காவுடைய அந்த ஐடியாலஜிக்கு, அமெரிக்காவுடைய அந்த அறிவுரைகளுக்கெல்லாம் நெத்தன்யாகு ஒத்து போகவில்லை, அமெரிக்காவின் அறிவுரைகளை அவர் என்ன செய்யல, கேட்கவில்லை என்பதனால அந்த நெத்தன்யாகுவின் மீது அமெரிக்க நிர்வாகம் கடுமையான கோபத்தில் இருக்கும் செய்தியை இந்த பென்னி காந்தஸுக்கு அறிவித்திருப்பதாகவும் அவரிடத்திலும் அந்த கடுமையை காட்டியிருப்பதாகவும் இஸ்ரேல் மனிதர்களை அப்பாவிகளை பாதுகாக்கக்கூடிய விஷயத்துல கவனம் செலுத்த வேண்டும் என்று அமெரிக்கா சொல்லியிருப்பதாகவும் அங்கு உதவி பொருட்கள் ஏராளமாக சென்று சேர வேண்டிய அவசியம் இருக்கிறது. அங்கு பசியினால மக்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு உதவி பொருட்கள் தங்கு தடையின்றி போய் சேரணும். சேர்றதுக்குரிய அந்த சேர்க்கக்கூடிய பொறுப்பை இஸ்ரேல் ஏற்க வேண்டும், இஸ்ரேல் அந்த வேலையை செய்ய வேண்டும் என்று அமெரிக்காவுடைய பல்வேறு நிர்வாக அமைப்புகள் உள்ளவர்கள் அமெரிக்கா சென்றிருக்கக்கூடிய அந்த பென்னி காந்தஸிடம் அறிவுறுத்தி இருப்பதாகவும் பல செய்திகள் வருகிறது. அங்கு இன்றும் அப்ப அந்த வடக்கு காசாவில மக்கள் பசியினால் இருக்கிறாங்க. போதிய அளவுக்கு என்ன செய்யல, உணவுகளோ நிவாரணப் பொருட்களோ அங்கு சென்று சேராத சென்று சேர முடியவில்லை. அந்த பல இடங்கள்ல என்ன செய்ய இஸ்ரேலிய படைகளால இந்த உதவி பொருட்கள் தடுத்து நிறுத்தப்படுவதனால வான்வழியாக என்ன செய்யப்படுகிறது, உதவி பொருட்கள் தொடர்ந்து அங்கு இறக்கப்பட்டு வருகிறது. எகிப்துனால, அது மாதிரி யுஏஇ போன்ற நாடுகள்னால அமெரிக்காவுடைய விமானங்களும் அந்த உதவி பொருட்களை அங்கு இறக்கி இருக்கிறது. உசாமா ஹம்தான், ஹமாஸுடைய தலைவர்கள் ஒருவரான உசாமா ஹம்தான் சொல்லும் போது சொல்றாரு, உதவி பொருட்களை நீங்கள் கொண்டு இறக்குகிறீர்கள், ஆனால் விமானத்தினால இறக்கப்படுகின்ற அந்த உதவி பொருட்கள் என்னதில்லை, போதுமானதாக இருக்காது, போதுமானதாக இல்லை. குறைந்த அளவிலான உதவி பொருட்கள் மட்டுமே என்ன செய்யப்படுகிறது, விமானத்தினால அங்கே இறக்கப்படுகிறது. எனவே தரை வழியாக அதிகமான உதவி பொருட்களை அந்த வடக்கு காசா உள்ளிட்ட அந்த போர் நடைபெறுகின்ற காசாவின் ஒவ்வொரு பகுதிகளிலேயும் கொண்டு சேர்ப்பது அவசியம் என்று உசாமா ஹம்தான் அவர்கள் இன்னைக்கு ஒரு பேட்டியில சொல்லி இருக்கிறார்கள், ஹமாஸுடைய தலைவர். அவர் மேலும் சொல்லும் போது சொல்றாரு, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அந்த வான் வழியை பயன்படுத்தி விமானங்களின் மூலமாக உதவி பொருட்களை காசாவிற்குள்ள இறக்குகிறது, உண்மை. ஆனால் அது போதுமானதாக இல்லை. மறுபக்கம் இந்த உதவி பொருட்களை இறக்குவதில் கவனம் செலுத்தக்கூடிய அமெரிக்கா அதை விட அதிக கவனம் எங்க செலுத்தணும்னாக்கா ஆயுத உதவியை நிறுத்துவதில் செலுத்தணும். அமெரிக்காவின் ஆயுதத்தை வைத்துத்தான் இஸ்ரேல் போர் செய்து கொண்டிருக்கிறது. இப்ப அமெரிக்கா அந்த ஆயுத உதவிகளை ஆயுத உதவி செய்தா இல்லையா, இதை நிறுத்துறதுல கவனம் செலுத்தணும். இதை விட உதவி பொருட்களை அங்கு கொண்டு இறக்குவதை விட முக்கியம் எதனாக்கா இந்த ஆயுதங்களை அவர்களுக்கு கொடுக்காமல் ஆயுத உதவியை நிறுத்துவது மிக மிக முக்கியம். இஸ்ரேலுக்கு அந்த அமெரிக்காவிற்கு இந்த போர் நிறுத்தத்தில் உண்மையிலேயே ஒரு எண்ணம், நல்லெண்ணம் இருக்குமேயானால், போர் நிறுத்த வேண்டும் என்று அந்த அமெரிக்கா நினைக்குமேயானால் முதல் முதலாக அந்த ஆயுத உதவிகளை அது நிறுத்தட்டும் என்று அந்த ஹமாஸினுடைய தலைவர்களில் ஒருவரான உசாமா பின் ஹம்தான் அவர்கள் இன்னைக்கு தன்னுடைய பேட்டியில சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி கமலா ஹாரிஸோடு, அமெரிக்காவுடைய துணை அதிபர் கமலா ஹாரிஸோடு இந்த இஸ்ரேலுடைய அமைச்சர் போயிருக்காரு இல்லையா, பென்னி காந்தஸ் நடத்திய உரையாடலின் போது உரையாடலின் போதும் அந்த கமலா ஹாரிஸும் கடுமையாக நடந்து கொண்டதாகவும், இஸ்ரேலுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், எங்களுடைய உதவி இஸ்ரேலுக்கு தேவை என்றால் எங்களுடைய அறிவுரைகளை கேட்க வேண்டும், நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பின்பற்ற வேண்டும், நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பின்பற்றினால் மட்டுமே எங்களுடைய உதவி இஸ்ரேலுக்கு தொடரும் என்று அந்த கமலா ஹாரிஸ் இந்த பென்னி காந்தஸிடம் கடுமையான எச்சரித்ததாக செய்திகள் வருகிறது. அது மாதிரி கத்தருடைய பிரதமராகவும் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் இருக்கக்கூடிய முகமது பின் அப்துல் ரஹ்மான் அவர்கள் இன்று செய்தியாளர்களை சந்தித்து ஒரு சில விஷயங்களை விளக்கினார்கள். இந்த போர் போர் நிறுத்தம் சம்பந்தமான பேச்சுக்கள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. எப்படியாவது ரமலானுக்கு முன்னால் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்துவிட வேண்டும் என்று நாங்கள் துடித்துக் கொண்டிருக்கிறோம், அதற்காக வேண்டி முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த ஹமாஸினுடைய தரப்பிலிருந்து அவர்களுடைய கோரிக்கைகள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை இஸ்ரேலுடைய தரப்போடு நாங்கள் சில வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். பேச்சுவார்த்தை இன்று வரையிலும் ஒரு இறுதி வடிவத்தை பெற்றுவிட்டதாக சொல்ல முடியாது. ஆனாலும் நாங்கள் என்ன செய்யறோம், தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். ரமலானுக்கு முன்னால இந்த விஷயங்கள்ல ஒரு முடிவுக்கு வந்துவிட வேண்டும் என்று நாங்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். அதே சமயத்துல இந்த நேரத்திலும் இஸ்ரேலை நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் என்னன்னாக்கா, அதாவது நிவாரண பொருட்கள் விஷயத்தில் அரசியல் செய்யாதீர்கள், நிவாரண பொருட்களுடைய விஷயத்தில் செய்யாதீங்க, வந்து அதை ஒரு போருடைய ஆயுதமாக பயன்படுத்தாதீர்கள். பசித்திருக்கக்கூடிய மக்களுக்குரிய உணவுகளும் தண்ணீரும் சென்று சேர்வதற்குரிய வழிவகைகளை இஸ்ரேல் வந்து ஆராய வேண்டும். அதற்குரிய வழிவகைகளை வகுத்து அந்த மக்களுக்கு உணவுகளை கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் அந்த கத்தருடைய பிரதமராகவும் அந்த வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் இருக்கக்கூடிய சகோதரர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அவர்கள் இன்று மீடியாவுக்கு கொடுத்த செய்திகள் இந்த விஷயங்களை சொல்றாரு. மேலும் அவர் சொல்ற சொல்றாரு, பிளிங்கனோடு நான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். போர் நிறுத்தம் சம்பந்தமாகவும் கைதிகள் பரிமாற்றம் சம்பந்தமாகவும் பல விஷயங்களை அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பிளிங்கனோடு நான் பேசி இருக்கிறேன். அவைகளெல்லாம் ஒரு இறுதி நிலையை அடையக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது என்று யாரு அந்த கத்தருடைய வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் பிரதமராகவும் இருக்கக்கூடிய முகமது பின் அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது மாதிரி இஸ்ரேலுடைய பிரதமராக இருக்கிறானா இல்லையா நெத்தன்யாகு, அவன் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை செஞ்சிருக்கான். என்ன அறிவிப்பு செஞ்சிருக்கான்னாக்கா, இதுவரையிலும் அவனும் அவனுடைய அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பின் கஃபீரும் சேர்ந்து அல் அக்ஸாவிற்கு Ramadan காலங்களிலே அல் அக்ஸாவிற்குள்ள தொழுகைக்காக வேண்டி வரக்கூடிய மக்களை அனுமதிக்க மாட்டோம் என்று செய்து அனுமதிக்க மாட்டோம், அதை தடுத்து நிறுத்துவோம் என்றெல்லாம் வீர வசனம் பேசிக்கிட்டு வந்தாங்க. இதை எதிர்த்து ஹமாஸினுடைய எல்லா தலைவர்களும் செய்தாங்க, Ramadan ஒன்றிலிருந்து நீங்கள் அல் அக்ஸாவை நோக்கிய புனித பயணங்களை தொடங்குங்கள் என்று பலஸ்தீனுடைய அனைத்து பகுதிகளிலும் வாழக்கூடிய மக்களுக்கு, இஸ்ரேலில் வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு செய்தாங்க, வேண்டுகோள் விடுத்திருந்தாங்க. அது மாதிரி இன்னைக்கு qutus உடைய முஃப்தியாக இருக்கக்கூடிய அந்த ஹுசைன் அவர்களும் இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில Ramadan முதல் நாளிலிருந்தே அல் அக்ஸாவை நோக்கிய முஸ்லீம்களின் மூன்றாம் புனித தலத்தை நோக்கிய அந்த புனித பயணத்தை முஸ்லீம்கள் தொடங்கி விடுங்கள், ஆரம்பித்து விடுங்கள், பெருமளவிலான முஸ்லீம்கள் என்ன செய்யணும், அல் அக்ஸாவுக்குள்ள Ramadan ல இருக்க வேண்டும் என்று அந்த Jerusalem த்தினுடைய முஃப்தியாக இருக்கக்கூடிய ஹுசைன் அவர்களும் இன்னைக்கு ஒரு செஞ்சாங்க, வந்து ஒரு பேட்டியை கொடுத்திருந்தாங்க, மக்களுக்கு வேண்டுகோள் கொடுத்திருந்தாங்க. இப்படி பல பக்கங்களிலிருந்து மக்கள் அந்த இந்த Ramadan ல அந்த அங்க அல் அக்ஸாவுக்குள்ள பெருமளவிலான மக்கள் குவிவதற்குரிய, பெருமளவிலான மக்களை கொண்டு சேர்ப்பதற்குரிய முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. பல பகுதிகளில் உள்ளவர்களும் அல் அக்ஸாவை நோக்கி புறப்படுவதற்காக Ramadan ல அந்த புனித பயணத்தை மேற்கொள்வதற்காக முயற்சித்து வரக்கூடிய வருகின்றனர். சர்வதேச இன்னைக்கு துருக்கியினுடைய அதிபரும் அதிபர் கொடுத்த பேட்டிகளையும் துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கொடுத்த பேட்டிகளையும் அந்த பசியை, மக்களுடைய அந்த உதவி பொருட்களை ஆயுதமாக மாற்றி மக்களை அழிக்க நினைப்பதை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும். அது மாதிரி Ramadan காலங்கள்ல அல் அக்ஸாவிற்குள்ள நுழைவதற்கு கட்டுப்பாடுகளை விதிக்குதா இல்லையா, இதையும் அது நிறுத்த வேண்டும். இவைகளெல்லாம் மிகப்பெரிய பாதிப்புகளை இஸ்ரேலுக்கு உருவாக்கும் என்பதை துருக்கியினுடைய அதிபர் இன்னைக்கு சொல்லியிருந்தாரு, துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சொல்லியிருந்தாரு. இப்ப இப்படி சர்வதேச ரீதியாக பல அழுத்தங்கள் இஸ்ரேலை நோக்கி வந்து கொண்டிருப்பதனால இன்னைக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில, நாங்க அல் அக்ஸாவுக்குள்ள செய்ய மாட்டோம், தொழுகைக்கு வருபவர்களை தடுக்க மாட்டோம், தொழுகைக்கு வருபவர்களை Ramadan காலத்துல Ramadan காலத்துல தொழுகைக்கு வரக்கூடியவங்களை என்ன செய்ய மாட்டோம், தடுக்க மாட்டோம், அனுமதிப்போம். அந்த அனுமதிக்கக்கூடிய அந்த முடிவை நாங்கள் என்ன செய்வோம், ஒவ்வொரு வாரமா என்ன செய்வோம், Ramadan உடைய அந்த காலங்களை நான்கு வாரங்களாக பிரித்து அந்த ஒவ்வொரு வாரமும் இந்த முடிவுகளை நாங்கள் அறிவிப்போம். இப்போ Ramadan உடைய முதல் வாரத்துல நாங்க மக்களை என்ன செய்வோம், அனுமதிப்போம். எந்த அளவுக்கு அனுமதிப்போம்னாக்கா, கடந்த வருஷம் எவ்வளவு பேர் வந்தாங்களோ, கடந்த வருஷத்துல எவ்வளவு பேர் இந்த மஸ்ஜித் அல் அக்ஸாவுக்கு Ramadan காலத்துல வந்திருந்தாங்களோ அந்த அளவிலான எண்ணிக்கையை நாங்க என்ன செய்வோம், அனுமதிப்போம் என்று இன்னைக்கு யாரு நெத்தன்யாகு சொல்லி இருக்கிறார். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நம்மளை தூக்கி எரிஞ்சிருவாங்க தெரிஞ்சு தெரிந்து விட்டது. அமெரிக்கா தன்னுடைய கருத்துக்களை நெதன்யாகு ஏற்கவில்லை என்றால் அந்த பென்னி காந்தஸை வைத்து செய்வதற்கு தயாராகி வருவது தெரிந்துவிட்டது. பென்னி காந்தஸ் அமெரிக்காவிற்கு சென்றதுனால கடுமையான கோபத்தில் யார் இருக்கிறார்? இந்த நெதன்யாகு இருக்கிறாரு. அந்த கோபத்தையும் வெளிப்படையாக காட்டினார். இங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய தூதரகத்திற்கு ஆணைகளை பிறப்பித்திருக்கிறார். பென்னி காந்தஸ் அங்க வந்திருக்கிறான், அவனுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, அவனோட நீங்க கலந்து கொள்ளாதீங்க, அவனோட இந்த மீட்டிங்கை நீங்க நடத்தாதீங்க என்றெல்லாம் அந்த அமெரிக்காவுடைய இஸ்ரேல் தூதரகம் தன்னுடைய அமைச்சர், இவனுடைய பென்னி காந்தஸ் அமைச்சர் தானே, இவனுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இவன்ட கேட்காம அங்க போயிருப்பதனால அவனுக்கு எதிராக தன்னுடைய தூதரகத்தையே தூண்டிவிடக்கூடிய அளவிற்கு கோபத்தினுடைய உச்சியில யார் இருக்கிறார்? இந்த இஸ்ரேலுடைய பிரதமர் இருந்து கொண்டிருப்பதை செய்திகள் உறுதி செய்கின்றன. இப்படி போர் நிறுத்தம் சம்பந்தமான அந்த முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில வடக்கு இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லா கடுமையான தாக்குதல்களை தொடுத்திருக்கிறது. இன்றைக்கு மட்டும் அந்த கிரியாத் ஷமூனா என்ற இஸ்ரேலிய நகரத்தின் மீது, அங்கிருந்த இஸ்ரேலிய ராணுவ தளங்கள் மீது எழுபதுக்கும் அதிகமான ஏவுகணைகளை ஹிஸ்புல்லா ஏவி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அந்த உள் அந்த கிரியாத் ஷமூனா என்ற அந்த ஊருடைய உள்ளாட்சி நிர்வாகம் அந்த ஊர் மக்களை எல்லாம் ஊரை விட்டு காலி செய்துவிட்டு உடனடியாக வெளியேறி விடுங்கள் என்று அந்த ஊர் மக்களுக்கு அறிவு அறிவுரைகளை வழங்கி இருக்கிறது. அது மாதிரி இன்னும் பல இடங்களிலேயும் இந்த லெபனான் மீது ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி அங்கு ஒரு வீட்டை இடித்து அங்கு அந்த வீட்டில் குடும்பமாக இருந்த கணவனையும் மனைவியையும் அவருடைய பிள்ளைகளையும் கொன்றதை கொன்றதற்கு எதிராக கொன்றதை கண்டித்து அதற்கு பழி வாங்குவதற்காக இஸ்ரேலை நோக்கி, இஸ்ரேலுடைய ஒரு நகரை நோக்கி பத்திற்கும் அதிகமான ஏவுகணைகளை ஹிஸ்புல்லா வீசி இருக்கக்கூடிய செய்தி. அதனால மிகப்பெரிய இழப்புகள் அது அந்த இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி சராயல் qutus, அந்த மாதிரி கத்தாயிபுல் கஸ்ஸாம் படைகளும் அவரவர் பகுதிகளிலே சிக்கக்கூடியவர்களுக்கு சரியான வைத்தியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளும் வருகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகளை செய்திகள் இருக்கிறது. அவைகளையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறேன் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.